ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு ஜெயசக்திஸ் கிச்சன் அண்ட் லாக்ஸ் இந்த வீடியோவில் சூரசம்ஹாரம் எப்படி உருவானது அதோட கதை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் பிரம்மாவோடைய இரு புதல்வர்களான தட்சன் காசிபன் ஆகிய இருவரும் சிவபெருமானை நோக்கி தவம் புரிந்து பல வரங்களை பெற்றனர் இதில் தட்சன் வந்து சிவபெருமானுக்கே மாமனார் ஆகியும் தனது அகந்தை காரணமாக இறுதியில் சிவபெருமானால் உருவாக்கப்பட்ட வீரபத்திரரால் கொல்லப்பட்டான் அதேபோன்று காசிபன் ஒருநாள் அசுரகுரு சுக்கராச்சாரியால் ஏவப்பட்ட மாய என்னும் பெண்ணின் அழகில் மயங்கி தான் பெற்ற தவ வலிமே இழந்தான் இவர்களுக்கு நான்கு குழந்தைகள் பிறந்தனர் காசிபன் தனது பிள்ளைகளிடம் சிவபெருமானை வடதிசை நோக்கிச் சென்று தவம் செய்து வேண்டிய வரங்களை பெற்று வாழுங்கள் என உபதேசம் செய்தான் இவர்களுள் சூரபத்மன் சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்து வேண்டிய வரம் கேட்டதோடு தனக்கு சாகா வரம் வேண்டும் என்று கேட்டான் ஆனால் சிவனோ பிறப்பு என்றால் இறப்பு இருக்கும் உனக்கு எந்த வகையில் அழிவு வர வேண்டும் என கேட்டார் அப்போதும் புத்திசாலித்தனமாக தனக்கு ஒரு பெண்ணின் வயிற்றில் பிறக்காத பிள்ளையால் தான் அழிவு வர வேண்டும் என கேட்டு வரத்தையும் பெற்றான் இதனால் சூரபத்மனுடன் பிறந்தவர்களும் இந்திரன் முதலான முப்பத்து முக்கோடி தேவர்களையும் சிறையில் அடைத்தான் இதை தாங்க முடியாத தேவர்கள் சிவபெருமானிடம் தங்களை காக்கும்படி முறையிட்டனர் சிவபெருமானும் அவர்களை காப்பாற்றும் நோக்குடன் தனது நெற்றிக் கண்ணை திறக்க அதிலிருந்து தோன்றிய ஆறு தீப்பொறிகளையும் வாயு பகவான் சரவண பொய்கையில் மலர்ந்திருந்த தாமரை மலர்கள் மீது கொண்டு சேர்த்தான் அந்த ஆறு தீப்பொறிகள் ஆறு குழந்தைகளாக மாற ஆறு கார்த்திகை பெண்கள் அவர்களை பாலூட்டி சீராட்டி வளர்த்தனர் அந்த ஆறு குழந்தைகளையும் பார்வதி தேவி கட்டி அணைக்க அவர்கள் ஆறு முகங்களுடன் இரு கரங்களுடன் முருகப்பெருமானாக தோன்றினார் இத்திருவுருவை பெற்றதால் முருகப்பெருமானுக்கு ஆறுமுகசாமி என்ற பெயர் ஏற்பட்டது தேவகுரு பிரகஸ்பதி மூலம் முருகப்பெருமான் அசுரர்களின் வரலாற்றினை அறிந்து திருக்கரத்தில் வேலேந்தி தேவர்களே நீங்கள் அசுரர்களுக்கு அஞ்சு தேவையில்லை உங்கள் குறைகளை போக்கி அருள் செய்வதே என் வேலை என்றார் அதைத் தொடர்ந்து அசுரர்களை அழிக்க நினைத்த முருகன் முதலில் காசிபன் மகனது எல்லா சேனைகளையும் ஐந்து நாட்களில் அழித்து ஆறாம் நாள் எஞ்சியவன்தான் தான் சூரபத்மன் போதும் முருகப்பெருமான் சூரபத்மனிடம் தனது சேனைத் தலைவனான வீரபாகுவை தூது அனுப்பி அவனை திருந்தும்படி எச்சரித்தார் ஆனாலும் சூரபத்மன் திருந்தவில்லை இறுதியில் சூரனை வதைக்க பிரம்மா விஷ்ணு சிவன் ஆகிய மும்மூர்த்திகளும் முருகப்பெருமானை அனுப்பினர் சூரனோ கடலின் நடுவில் வீரமகேந்திரபுரி என்ற பட்டணத்தை எழுப்பி அங்கே வசித்து வந்தான் முருகனும் அந்த நகரை அடைந்தார் சூரன் முருகப்பெருமானை பார்த்து உன்னை பார்த்தாலே பரிதபமாக இருக்கிறது நீயா என்னை கொல்லப் போகிறாய் என்று ஏளனம் செய்தான் முருகன் தனது உருவத்தை பெரிதாக்கி அவனை பயமுறுத்தியதோடு சக்தி வாய்ந்த ஏழு பானங்களை எய்தார் சூரனுக்கோ ஒரு சிறுவனை கொள்வது தனது வீரத்துக்கு இழுக்கு என்பதால் முருகனை கொல்ல வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு வரவில்லை இதனால் முருகப்பெருமானும் அவனை கொல்லாமல் ஆட்கொள்ள முடிவெடுத்து தனது விஸ்வரூபத்தை அவனுக்கு காட்டியதால் அதை பார்த்தவுடனேயே சூரனின் ஆணவம் மறைந்து ஞானம் பிறந்தது சூரனும் உன்னை பயமுறுத்த மாறிய கடலின் வடிவாக இங்கு தங்குகிறேன் உன்னை தேடி வரும் பக்தர்கள் என்னில் வந்து நீராடியதும் அவர்களின் ஆணவம் நீங்கி உனது திருவடியை கதி என சரணமடையும் புத்தி பெற வேண்டும் என்றான் அந்த வரத்தை அவனுக்கு முருகனும் அளித்தார் ஆனால் சூரனுக்கு ஆணவம் தலை தூக்க அவன் மாமரமாக மாறி தப்ப முயன்றான் முருகப்பெருமான் தனது தாய் உமாதேவியிடம் ஆசி பெற்று வாங்கிய வெள்ளாயுதத்தை மாமரத்தின் மீது எய்தவுடன் மாமரம் இரண்டாக பிளந்தது அதில் ஒரு பாதியை மயிலாகவும் மறுபாதியை சேவலாகவும் மாற்றிய முருகன் தனது வாகனமாகவும் கொடி சின்னமாகவும் ஆக்கினார் சூரன் மாமரமான இடம் மாம்பாடு என்று இன்றும் அழைக்கப்படுகிறது இன்றும் இங்கு மாமரம் தழைப்பதில்லை பகைவனுக்கு அருளும் பரமகாருண்ய மூர்த்தியானவர் முருகன் சூரனை வதம் செய்யாமல் அவனை ஆட்கொண்டார் ஏனென்றால் உயிரை கொள்ளும் ஆயுதம் அல்ல வேல் அது ஆணவத்தை அழித்து நற்கதி தரும் பரமானந்த வழிபாட்டுப் பொருள் அதனால் தான் வேல்வேல் வெற்றிவேல் என்று வழங்குகிறார்கள் பக்தர்கள் கந்த ஐப்பசி சஷ்டி திதியில் சூரனின் வதம் நிகழ்ந்ததால் இது கந்த சஷ்டி ஆயிற்று கந்த சஷ்டி திருநாளில் சக்திவேலுடன் கூடிய முருகப்பெருமானை வணங்கி நற்கதி பெறுவோம் சூரசம்ஹாரம் முடிந்த பின்னர் சிவபூஜை செய்ய விரும்பினார் முருகப்பெருமான் இதற்காக கட்டப்பட்ட கோயில்தான் திருச்செந்தூர் ஆலயம் சூரனை சம்ஹாரம் செய்த பின்னர் ஜெயந்திநாதர் பிரகாரத்தில் உள்ள மகாதேவர் சன்னதிக்கு எழுந்தருள்வார் அப்போது சுவாமியின் எதிரே ஒரு கண்ணாடி வைக்கப்படும் அர்ச்சகர் அந்த கண்ணாடியில் தெரியும் ஜெயந்திநாதரின் பிம்பத்திற்கு அபிஷேகம் செய்வார் இதை சாயா அபிஷேகம் என்பார் சாயா என்றால் நிழல் என்று பொருள் போரில் வெற்றி பெற்ற முருகனை குளிர்விக்கும் விதமாகவே இந்த அபிஷேகம் நடைபெறும் இந்த அபிஷேகத்தை முருகப்பெருமானை கண்ணாடியில் கண்டு மகிழ்வதாக ஐதீகம் இந்த நிகழ்வுக்கு பின் முருகன் சன்னதிக்கு திரும்புவார் அத்துடன் சூரசம்ஹார விழா நிறைவு பெறும் தொடர்ந்து தேவர்களுக்கு முருகப்பெருமான் செய்த உதவிக்கு கைமாறாக இந்திரன் தனது மகள் தெய்வானையை முருகனுக்கு மனம் முடித்து வைத்தார் அதனால் மறுநாள் முருகன் தெய்வானை திருமணம் வைபவத்தோடு கந்த சஷ்டி விழா நிறைவு பெறுகிறது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்